EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கான்ஸ்டிடியூஷன் தலைப்புல புதிய குற்றவியல் சட்டங்கள் பத்தி பார்க்கலாம். சேனலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் ஆயிருக்கும். குற்றவியல் சட்டம் நடைமுறை 2024 ஜூலை 1, சரிங்களா? 2024 ஜூலை 1 அன்னைக்கு நடைமுறைக்கு வந்துச்சு. சட்டம் எப்போ தாக்கல் பண்ணாங்க பார்லிமெண்ட்ல அப்படின்னா 2023 ஆகஸ்ட் 11, சரிங்களா? புதிய குற்றவியல் சட்டம் 2023 ஆகஸ்ட் 11 தாக்கல் பண்ணாங்க. அடுத்து திருத்தப்பட்ட சட்டம் எப்போன்னா 2023 டிசம்பர் 12, டிசம்பர் 12 மக்களவையில தாக்கல் பண்ணாங்க, லோக்சபால, சரிங்களா? அடுத்து 2023 டிசம்பர் 21 ராஜ்யசபால தாக்கல் பண்ணாங்க, சரிங்களா? ராஜ்யசபால தாக்கல் பண்ணாங்க. நடைமுறை 2024 ஜூலை 1 அன்னைக்கு நடைமுறைக்கு வந்துச்சு. ஸோ இப்ப புதிய குற்றவியல் சட்டம் எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, பழைய குற்றவியல் சட்டமான ஆங்கிலேயர் கொண்டு வந்த சட்டத்திற்கு மாற்றாக புதிய குற்றவியல் சட்டம் இந்திய அரசாங்கம் கொண்டு வந்தது. இந்த புதிய குற்றவியல் சட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா, சட்டங்களை எளிமைப்படுத்துதல், சரிங்களா? சட்டங்களை எளிமைப்படுத்துதல், அதன் மூலம் தீர்ப்புகளை எளிதில் கிடைக்கப்பெற செய்தல். இது இந்த ரெண்டு நோக்கம் அடிப்படையில தான் புதிய குற்றவியல் சட்டமான பாரதிய நியாய சன்ஹிதா சட்டம் கொண்டு வரப்பட்டது, சரிங்களா? பிஎன்எஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதை பத்தி நம்ம டீடைல்டா பார்க்கலாம். இந்திய தண்டனை சட்டம், பழைய குற்றவியல் சட்டம், ஸோ அதுக்கு பதிலாக கொண்டு வந்த புதிய சட்டம், ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் நான் சொல்றேன். ஸோ இந்திய தண்டனை சட்டம் 1860, இதற்கு ஐபிசி, அதாவது ஐபிசின்னு சொல்லுவாங்க. இது 1860 அங்கே பிரிட்டிஷ் காலத்துல கொண்டு வரப்பட்டது. ஸோ இதுக்கு மாற்றாக இந்திய அரசு என்ன சட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்னா பாரதிய நியாய சன்ஹிதா பிஎன்எஸ், ஓகேங்களா? அடுத்து இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி அப்படின்னு சொல்லுவாங்க, 1973 கொண்டு வரப்பட்டது. இதுக்கு பதிலா பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதா பிஎன்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதா சட்டம் கொண்டு வரப்பட்டது. அடுத்து மூன்றாவதா இந்திய சாட்சிய சட்டம் 1872, அதாவது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் சான்று சட்டம். அடுத்து இதுக்கு பதிலா பாரதிய சாட்சிய அதிநியம் பிஎஸ்ஐ பாரதிய சாட்சிய அதிநியம் சட்டம் கொண்டு வரப்பட்டது, ஓகேங்களா? சோ இப்போ இந்த குற்றவியல் சட்டம் பார்லிமெண்ட்ல எப்போ நடைமுறை ஆனிச்சு, லோக்சபால எப்போ நடைமுறை ஆனிச்சுன்னு பார்த்தோம். இந்த சட்டத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த சட்டத்தின் மூலம் வீட்டுல இருந்தபடியே நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு புகார் அளிக்க முடியும், மெயில் அனுப்பலாம், வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பலாம், குறுந்தகவல் அனுப்பலாம். ஸோ இந்த மாதிரி வந்து டெக்னாலஜி வைஸ் வந்து நம்ம புகாரை தெரிவிக்க முடியும். இந்த சட்டத்தின் முதன்மையான ஒரு நோக்கம் அதுதான். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சட்டத்தின் மூலம் 2 மாதங்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். சரிங்களா? அதாவது புகார் பெற்று 45 நாட்களுக்குள் விசாரணையை முடிச்சு 60 நாள் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். ஓகேங்களா? பெண்கள், சிறுவர்கள், முதியோர், ஸோ இவங்க எல்லாம் ஸ்டேஷனுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டுல இருந்தபடியே புகார் அளிக்க வசதி செய்யப்பட்டுள்ளது இந்த சட்டத்துல. ஓகேங்களா? ஓகே, இதாங்க புதிய பழைய குற்றவியல் சட்டத்துக்கு இடையிலான வித்தியாசம் என்னன்னா இதுதான். ஓகேங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.